அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. வீட்டில் எலி தொல்லை தாங்கவே முடியல. எலி போன்லாம் வச்சு எலி மாட்டவே இல்லை. இந்த பெரிய எலி போன் வச்சு பார்க்க போகிறோம். இந்த சின்ன இதில் வந்து மாட்டல, ஏன்னா கம்பி வந்து உடஞ்சிருக்கு, அதை வந்து சரி பண்ணணும். இந்த பெரிய எலி போனில் வந்து சும்மா வச்சு பார்ப்போம் சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறோம். எனக்கு இதெல்லாம் வந்து நான் பண்ணதே கிடையாது. சரி பார்த்துப்போம், கற்றுக்கலாம். அப்புறம் எப்பயாச்சும் எலி வந்துச்சுன்னா நான் யாரும் எல்லா டைமில் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கற்றுக்கிட்டேன். இந்த போர்டு மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒன்று 130 ரூபாயா 150 ரூபாயா சரியாக தெரியல. ரெண்டு இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ காசு போட்டு அந்த எலி பிடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷத்துலேயே நாங்கள் உள்ளே போய் ரூமில் போய் படுத்துட்டோம். வெளியே வந்து பார்க்குறோம் பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு மாதிரி கீச் கீச் சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் பார்த்தா எலி மாட்டிக்கிச்சு போல். சின்ன எலியே வந்து மாட்டிகிட்டு இருந்திருக்கு. நம்ம எதுவுமே வைக்கலனாலும் மாட்டிக்க முடியாது, ஏன்னா அது வந்து கம்மு மாதிரி ஒட்டிக்குது அந்த எலி வந்து. நான் இது தேங்காவையும் தக்காளியும் வந்து அதுக்கு வந்து வைக்க போகிறேன். தேங்காவையும் தக்காளியும் கழுவுறதுக்கு வேறு நான் போயிட்டேன். ஏன்னா நம்ம வந்து சமையல் பண்ணுறேன்னு நினச்சிட்டு அதை போய் கழுவுறதுக்கு வேறு போயிட்டேன். அப்புறம் பார்த்தா எலி தானே சாப்பிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் கழுவலாம் இல்லை, அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒட்டிட்டு நம்ம வந்து நைட்டுக்கு வந்து வச்சிடலாம். எப்படி எலி மாட்டுதா இல்லையான்னு பார்க்கலாம். ஆனால் அந்த எலி போனில் வந்து மாட்டலை, அந்த போர்டில் வந்து அழகாக வந்து மாட்டிடுச்சு. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதில் வச்சு பார்த்தா அதில் மாட்டவே இல்லை. அப்புறம் பார்த்தா எலி நைட்டே வந்து எலி மாட்டிருச்சு. காலையில் வந்து லன்ச் வந்து எதனா ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை காலைல டிஃபன் செய்யறதுக்கு. ஏன்னா இப்போ எலி தொல்லை கொஞ்சம் வந்து ஃப்ரீ ஆகிடுச்சு. ஒன்று தான் மாட்டிக்குது, இன்னும் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. ஒன்று ஒன்றா செட் பண்ணி வைக்கணும். ஆனால் போர்டு தான் வாங்க முடியாது. அதுபோல் அந்த எலி போன் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டுனா அதில் வந்து மாட்டு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எலி வந்து பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். வீட்டில் வந்து தோசை மாவு, இட்லி மாவு, அதுமாதிரி ரவை, சேமியா எதுவுமே இல்லை. சரி பச்சரிசி மட்டும் தான் இருந்துச்சு. இதை வச்சு பொங்கல் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. வந்து இப்போ வாங்கிட்டு வரலாம், அப்புறமேட்டா மொத்தமாக வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி இருக்கிறத வச்சு செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு பொங்கல் தான் ரெடி பண்ண போகிறேன். பாசி பருப்பும் இல்லை, துவரம்பருப்பு வச்சு வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கப் வந்து பச்சரிசி, ஒரு அரை கப் வந்து துவரம்பருப்பு நான் சேர்த்துருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கூட செஞ்சுருக்கலாம். நல்லா வந்து குக்கரில் போட போகிறேன். நல்லா குழைய வேகட்டும், கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். எங்கள் மாமியார் எப்படி செய்வாங்கன்னு தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். எங்கள் மாமியார் இந்த மாதிரி தான் சட்னி வந்து செய்வாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வந்து எப்போ சட்னி செஞ்சாலும் பச்சை மிளகா மட்டும் நீங்கள் சேர்க்கவே சேர்க்காதீங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த ஒரே ஒரு டைம் வந்து இந்த சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. நானும் வந்து எப்படின்னா பச்சை மிளகாலாம் போட்டு செஞ்சுருப்பேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி பச்சை வாசனை ஒரு என்னன்னு தான் மிஸ்டேக் பண்ணுறோம், தேங்காயில் இருக்க பச்சை ஸ்மெல்லா இல்லை வந்து பச்சை மிளகாயில் இருக்க பச்சை ஸ்மெல்லான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்புறமா தான் பச்சை மிளகாவே வைக்கவே கூடாது. காஞ்ச மிளகா வச்சா தான் அந்த சட்னியில் வந்து கொஞ்சம் கலரும் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி தேங்காவை வந்து தோலை வந்து சுரண்டி எடுத்துடணும். வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தியா தோல், அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன்ட்டு தெரியும். தேங்காய் வந்து ஒரு 10 தேங்காய் எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஏதோ கொட்டி வைக்கவே இல்லை, அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பூண்டு வந்து ஒரு 3 பல் வந்து பூண்டு எடுத்துக்கலாம்.
நல்லா சூப்பராக நல்லா திக்காக இருக்கும். அந்த சட்னியில் வந்து கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுக்காது. அதாவது அந்த தோல், இந்த தேங்காயில் இருக்க தோலெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் சட்னி. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். அந்த தேங்காவை வந்து நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். அந்த தோல் மட்டும் எடுத்துருங்க. இந்த நான் இப்போ யூஸ் பண்ணுற தேங்காய் வந்து இளநீ, அந்த அரக்கா சொல்லுவாங்கள்ல அதுதான். அதில் வந்து தோல் எடுக்க வரல, அதனால் வந்து நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். தேங்காவாக இருக்கும் பார்த்தீங்களா, தேங்காவாக இருக்க பார்த்து அதில் வந்து கருப்பு கலர் தோல் இருக்கும் பாருங்க, அதை மட்டும் எடுத்துருங்க. நான் வந்து இது இளநீ, பாப்பாவுக்கு வந்து இளநீ வாங்கிட்டு வந்தாங்க. அந்த இளநீ குடிச்சிட்டான். அரக்காவாக இருந்ததுனால அந்த தோல் வந்து எடுக்க முடியல, அதனால் அப்படியே வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இல்லைனா வந்து தேங்காயில் இருக்க தோலை வந்து எப்பயுமே நான் எடுத்து தான் செய்வேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது தோல் வந்து, தேங்காயில் இருக்க தோலை வந்து சேர்த்து சட்னி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் வந்து இது அரைக்கானதுனால தோல் எடுக்க முடியல, அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன், அதில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், பூண்டு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். தண்ணி அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. வேர்வையாக ஊற்றிக்கிட்டே இருக்குது. டிஃபன் ரெடி பண்ணணும் இல்லையா, அதனால் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு கேப்லேயே வந்து அரிசி வந்து ஊறட்டும். அந்த சட்னி அரைக்கிறவங்க சட்னி அரைச்சி வச்சதுக்கப்புறம் இந்த அரிசி அந்த பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டேன். சட்னியுமே அரைச்சிட்டேன். சட்னி வந்து மறுபடியும் நான் சொல்கிறேன், பொட்டுக்கடல, தேங்காய் வந்து தோல் எடுத்துக்கணும். தோல் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகா இது மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் வந்து இப்போ என்னது பொங்கல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஜீரகம் மிளகு சேர்த்துட்டு உப்பு சேர்த்து 4-5 டைம் நல்லா அலசிட்டு தான் வந்து இதெல்லாம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது செரிக்கிறதுக்கு நம்ம, ஏன்னா அது வாய்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து ஒரு விசில் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் கூட விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வரட்டும். பொங்கல் நல்லா குழஞ்சா தான் நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் சரி அந்த துவரம்பருப்பும் ஊறிடுச்சு. துவரம்பருப்பு சேர்க்கக்கூடாது, பாசிப்பருப்பு தான் சேர்க்கணும். பாசிப்பருப்பு இல்லாதனால வந்து துவரம்பருப்பை நான் சேர்த்துட்டேன். எமர்ஜென்சிக்காகவே வந்து சேர்த்துட்டேன். கேஸை வந்து எப்பயுமே சிலிண்டர் ஆஃப் பண்ணி தான் வைப்போம். இப்போ வந்து சட்னிக்கு வந்து தாளிக்க போகிற கரண்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா சேர்க்கக்கூடாது. சட்னி அரைக்க பார்த்தா வந்து காஞ்ச மிளகா சேர்க்கணும். தாளிக்க பார்த்து காஞ்ச மிளகா சேர்க்கக்கூடாது. ஏன்னா சட்னி அரைக்க பார்த்து காஞ்ச மிளகா சேர்த்தனால காரம் இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம கிள்ளி போட்டோம்னா அது வந்து காரம் அதிகமாகிடும், சட்னி ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் வந்து நான் வெறும் கடுகும் கருவேப்பிலையை மட்டும் சேர்த்து அப்படியே வந்து இதில் ஊற்றிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம ஒரு கப்பில் ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பொங்கலும் ரெடி ஆகிட்டுருக்கு.
பொங்கல் நல்லா குழஞ்சி நல்லா வெந்துருச்சு. பாப்பா கூட சாப்பிட்டா. பாப்பாவுக்கு பொங்கல் வந்து நான் கொடுத்ததே இல்லை, நான் செய்ய மாட்டேன். ஏன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி இதுதான் செய்வேன். இன்றைக்கி தான் வந்து செஞ்சுருக்கேன். நல்லா கொழைய வச்சுட்டேன். கொஞ்சம் தோசை மாவும் இருக்கும், ஒரு 2 தோசை வந்து ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து பொங்கலை வந்து ரெண்டுத்தையும் வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இஞ்சி கொஞ்சமாக வந்து தோல் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் வந்து அந்த பொங்கல் ரெடி ஆச்சு இல்லையா, அதில் வந்து சூடாக வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து அப்படியே அது கூட வந்து கட் பண்ண இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்க்க தேவையில்ல, பச்சை மிளகா சேர்க்கணும். பச்சை மிளகா இல்லாதனால காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். எப்பயுமே இல்லாததை வந்து நான் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதில் வேறு என்ன யூஸ் பண்ணுமோ அதை வந்து சேர்த்து நான் செஞ்சுருவேன். முந்திரி பருப்பு அதிகமாகவே சேர்த்துருந்தேன். நல்லா சூப்பராக நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சட்னிக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரெண்டு ரெண்டு தோசை தான் வந்துச்சு, அதையுமே ஊற்றிட்டேன். இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சுட்ருக்கேன். பாப்பா வந்து படுத்துட்ருக்கா, எங்கள் வீட்டுக்காரர் படுத்துட்ருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம் உட்காந்து. வீட்டுக்காரர் என்ன சொன்னேன், எனக்கு பொங்கல் வை, இல்லை வந்து தோசை வை, எதனா ஒன்று வையின்ட்டாங்க. நான் ரெண்டுத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சொன்னேன். தோசை அவங்க சாப்பிடவே இல்லை. அப்புறம் தோசை மீந்தே போயிடுச்சு. ஏன்னா பொங்கல் வேறு நிறையா இருக்குது இல்லையா, நான் பொங்கல் பத்தாதுன்னு தான் வந்து தோசை வேறு ஊற்றிருந்தேன். இப்போ வந்து தோசையும் சாப்பிடுங்க பொங்கலும் சாப்பிடுங்கன்ற ரெண்டுமே வேணாம், ஒன்று மட்டும் வையின்ட்டாங்க. சரி பொங்கல் மட்டும் அவங்களுக்கு வச்சு கொடுத்து நம்ம தோசை வந்து இந்த பொங்கல்லாம் காலியானதுக்கப்புறம் தோசை வந்து சாப்பிட்டாங்க. அடி மாவு அது தோசை மாவு. அதுக்கப்புறம் தோசை மாவு தோசை வேஸ்ட்டாகவே போயிடுச்சு, சாப்பிடவே இல்லை. பொங்கலை வச்சு சட்னி ஊற்றி சாப்பிடுறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் சட்னி வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கலராக இருக்குது பாருங்கள் சட்னி. காஞ்ச மிளகா சேர்த்தனால கலராக இருக்குது. பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சட்னி. சரி, நானும் அப்படியே பொங்கலை வச்சே சாப்பிட்டேன். ஏன்னா பொங்கலை வேஸ்ட் ஆக்கிறதா தோசையை வேஸ்ட் ஆக்கிறதானே தெரியல. சரி நம்ம பொங்கலை சாப்பிட்டுட்டு நமக்கு பசி எடுத்தால் தோசையை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் தோசை யாருமே சாப்பிடலையா. சரி நம்மளே இவ்வளோ தான் சாப்பிட சொல்லிட்டு அப்படியே வந்து போட்டுட்டேன். இவ்வளோ தான் இன்றைக்கி வந்து விளாக் வந்து போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.